ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ஆயில் பாட்டில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். இந்த பாட்டில் நாசில் சின்னதாக இருக்கனால உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் விம் ஜெல், கொஞ்சம் அரிசி. அரிசி நீங்கள் எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். மூணையும் ஒன்றா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டிங்கன்னா கீழே உள்ள அந்த கசடெல்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். மாதத்துல 2 டைம் இந்த மாதிரி பாட்டில் க்ளீன் பண்ணினாலே நல்லா ஈஸியாக க்ளீன் மெயின்டைன் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மாதிரி பாட்டில் இப்போ எல்லார் வீட்லேயும் இருக்குது. ஆன்லைனில், கடைகளில் இந்த மாதிரி பாட்டில் தான் இப்போது அதிகமாக மூவிங் ஆகிட்டுருக்கு. நீங்கள் இப்போ எல்லாருமே ட்ரெண்டிங்காக இந்த பாட்டில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி படிஞ்ச கறைகள்லாம் ஈஸியாக நம்ம கையை போட்டு கழுவ முடியாது. ப்ரஷ்ஷே போட்டு கழுவுனாலும் அது க்ளீன் ஆகிட்டு வராது. இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டு விம் ஜெல் போட்டு நார்மலாக நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணாலே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக க்ளீன் ஆகிட்டு வந்துடும். இப்போ நான் இதை கழுவி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
அம்மா இங்க இருக்குமா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எவ்வளோ க்ளீனாக பளபளன்னு முன்னே இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இதே ஃபார்ச்சூன் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கசடு வராது. செக்கில் ஆட்டுற எண்ணெய் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கீழே கொஞ்சம் கசடு படியத்தான் செய்யும். இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.